இதெல்லாம் செம்மரங்கள், வேங்கை மரங்கள், செம்மரம், வேங்கை மரம். ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்தது, காட்டு இலாக்கா கொடுத்தது. இந்த தேக்கு மரங்கள் இதெல்லாம் இப்போ கழித்து விட்டேன். ஒரு ரெண்டு மாதம் தான் ஆகுது. சைடெல்லாம் கழிச்சா தான் கொஞ்சம் நல்லா அந்த ஈலிங் கிடைக்கும். இந்த மாதிரி கரம்பாக பயிர் வைக்காமல் போகிறத விட இந்த மாதிரி மரங்கள் நட்டால் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழித்து அது நமக்கோ நமக்கு பிறகு வரவங்களுக்கோ அது பயனுள்ளதாக அமையுன்றதுனால தான் இந்த மரங்களை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் மரம், தேக்கு, செம்மரம், வேங்கை, ஈட்டி மரம்னு சொல்லுவாங்க, வெள்ளை சந்தனம் எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் மரம் நட்டு பராமரிச்சுக்கிட்டு வரேன். இது வேலி போட்டு சமூக விரோதிகள், அதாவது எப்பயுமே வந்து ஒரு விவசாயிக்கு இன்னொரு விவசாயி தான் பகைவனே. அடுத்தவன் வளரக்கூடாதுன்றதுல குறிக்கோளாக இருக்கிறாங்க. இல்லைன்னா ஆடு மாடு கட்டுறதுக்கு அவங்க ஆடு மாடு மேய்க்க வசதி வசதியாக இல்லை, குறைவாக இருக்குதுன்றதுனால அந்த பொறாமையின் கேரில் துளித்து வரும்போதே அதை முனையெல்லாம் வெட்டி விட்டாங்க. அப்படியும் கொஞ்சம் போராடி ஓரளவு வளர்த்துட்டேன். எல்லாம் ஒரு இருபத்தஞ்சி முப்பது அடிக்கு வளர்ந்தாச்சு. இன்னும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் போனால் இதுக்கு வந்து அந்த மரங்களுக்கெல்லாம் ஒரு வேல்யூ. முடிஞ்ச விவசாயம் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதான் வைரமுத்து சொல்லுவான், ஒரு விதி முடிஞ்சவனுக்கே விவசாயம் தலையெழுத்தான். அப்படி தான் இருக்குது விவசாயம்லாம். இனிமேல் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் நிறைய பேர் விளை நிலத்தெல்லாம் நெல் எள்ளு விலைக்கு பதிலாக கல் நட்டுட்டு விற்பனையாகி வெளியூரில் போய் செட்டில் ஆகிட்டாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் பராமரிப்பு தான் பராமரிச்சுக்கிறேன். இது இன்னும் வந்து இந்த இடையில இருக்கிற இந்த புல் முளைச்சதெல்லாம் வந்து அது மரம் வர்றதுக்கு கொஞ்சம் தடையாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் நீக்கணும். முடிஞ்சதை செய்வோம், அவ்வளோதான். நம்மால் முடிந்தது. இயற்கை வளம் காப்போம். நன்றி, வணக்கம்.